அசுபதி நட்சத்திரத்திலேருந்து திருவாதிரை நட்சத்திரம் வர நாள் தோஷத்தில் பிறக்கிறவங்க ஆயுள் தோஷம் இவங்களுக்கு உண்டு. அதாவது சொற்ப வயசில் மரணம் அடைவாங்க பார்த்துருக்கீங்களா? ஹார்ட் அட்டாக்கு, விபத்து, திடீர்னு ஓடுறது. அசுபதி நட்சத்திரத்திலேருந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் வர பிறக்கிறவங்க நாள் தோஷம், அதாவது என்ன கிழமையிலன்னு இருக்கு இல்லையா? இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை, இதே மாதிரி அசுபதியிலேருந்து திருவாதிரை நட்சத்திரம் வர பிறக்கிறவங்க ஆயுள் தோஷத்தில் பிறக்கிறவங்க, சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரத்திலேருந்து பூர நட்சத்திரத்தில் வர பிறக்கிறவங்க திதி தோஷத்தில் பிறக்கிறவங்க. அவங்களுக்கு ஒரு நாளாவது பிச்சை எடுக்கிற அளவுக்கு போயிடுவாங்க. திதினா பணம், நிறைய மகாலட்சுமி வரும், அதை சேமிக்க முடியாது அவங்களால. ஏன்னா அவங்க பிறந்ததே திதி தோஷம் இல்லையா? நீங்கள் பாருங்கள், திருவாதிரையிலேருந்து பூர நட்சத்திரத்தில் வந்து யார் பிறந்தாலும் சரி பண பற்றாக்குறையில் போராடிக்கிட்டு இருப்பாங்க, எவ்வளோ வந்தாலும் காணாது. அதே மாதிரி பூர நட்சத்திரத்துலேருந்து விசாக நட்சத்திரம் வர நட்சத்திர தோஷத்தில் பிறந்தவங்க. நீங்கள் கோடம்பாக்கத்தில் இறங்குனீங்கன்னா எல்லாருமே நட்சத்திரம் ஆகணும்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க பிறந்தது உங்களுக்கு பூரத்திலேருந்து விசாகம்னா நட்சத்திர தோஷத்தில் பிறந்து எப்படி நட்சத்திரம் ஆக முடியும்? அப்போ நம்ம என்ன அமைப்பு கொண்டு வந்திருக்கோம்னு பார்க்கணும் இல்லையா? விசாக நட்சத்திரத்துலேருந்து உத்திராட நட்சத்திரம் வர பிறக்கிறவங்க யோக தோஷத்தில் பிறந்தவங்க. எனக்கு அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்னு இப்போ சொல்கிறோம் இல்லையா? அப்போ யோகமே தோஷமாயிட்டுனா எப்படி யோகம் வேலை செய்யும்? யோகம் இருக்கிறது, யோகம் நிறைய இருக்கிறது பிரச்சனை இல்லை, நம்ம யோக தோஷத்தில் பிறக்காமல் இருக்கணும். அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்துலேருந்து ரேவதி நட்சத்திரத்தில் வர பிறக்கிறவங்க கரண தோஷத்தில் பிறக்கிறவங்க. ஓகேவா? நல்லா கேட்டுக்குங்க. ஏன் சார் இது தோஷம் வருது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். என்ன சார் இது, நாங்களாம் ஒன்றுமே செய்யலை, யாருக்குமே பாவம் செய்யலை, ஒரு ஈ எறும்பு கூட இது பண்ணலை, எப்படி தான் சோதம் வருது? இங்கே வாங்க பாயிண்ட்டுக்கு. நம்ம ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் சுவாசிக்கிறோம். இந்த சுவாச காற்று 21,600 முறை சுவாசிப்போம் 24 மணி நேரம். இதை கடன் தானே வாங்குறீங்க, ஏன் என்னைக்கு நீங்கள் நன்றி சொல்லியிருக்கீங்க? இதாங்க தோஷமாகுது. அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, யாருமே செய்கிறதில்ல. அதை செய்ய சொல்கிறவங்கள வயசானவங்கள வீட்டில் விட்டு வைக்கிறதில்ல. அப்புறம் எப்படி தோஷம் இல்லாமல் இருக்கும்? அப்போ இந்த கேட்டகரியில் இந்தந்த நட்சத்திரம் இருக்குன்னா முதல் பாரியாயம் அஸ்வதி டு திருவாதிரை ஆயில் தோஷத்தில் பிறக்கிறவங்க, அவங்களுக்கு பரிகாரம் அவங்க பிறந்த நாளில் அன்னதானம் பண்ணணும். நீங்கள் திங்கக்கிழமை பிறந்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னதானம் பண்ணணும். ஓகே. அப்புறம் திருவாதிரையிலேருந்து பூர நட்சத்திரத்தில் வர பிறக்கிறவங்க திதி தோஷத்தில் பிறப்பீங்க. அப்போ திதி தோஷம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை. ஏன்னா திதினா பணம், பணத்துக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ வெள்ளிக்கிழமை காலையில் சூரிய உதயத்திலேருந்து சாயந்தரம் 6 மணி வரை விரதம் இருந்து ஒரு 4 மணிக்கு மகாலட்சுமி படத்துக்கு தாமரைப்பூ மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி ஒரு 108 முறை அர்ச்சனை பண்ணி விரதத்தை முடிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா இந்த திதி தோஷம் பாதிக்காது. அதே மாதிரி அதுக்கடுத்து நட்சத்திர தோஷம், அதாவது பூரத்திலிருந்து விசாக நட்சத்திரம் வரை பிறக்கிறவங்க நட்சத்திர தோஷத்தில் பிறக்கிறவங்க. அப்போ இந்த நட்சத்திர தோஷத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களை ஒரு நட்சத்திர அந்தஸ்துக்கு கொண்டு போக விடாது. ஏன்னா பிறந்ததே நம்ம நட்சத்திர தோஷம். நான் டெண்டுல்கர் மாதிரி ஆகணும், ரஜினிகாந்த் மாதிரி ஆகணும் அப்படின்னா அந்த நட்சத்திரம் ஆகணும்னா அந்த நட்சத்திர தோஷத்தை அகற்றணும். அப்போ அதுக்குண்டான பரிகாரங்கள் எடுத்துக்கங்க. அப்போ இந்த பஞ்சபூதங்களில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுக்குண்டான பரிகாரங்களை முறையாக செய்யும் போது நீங்களும் எல்லாரும் மாதிரி அனைத்தும் பெற்று சிறப்பாக வாழலாம். அப்போது தயவு செய்து இந்த பஞ்சபூதங்கள் என்னென்ன இயக்குது, அதுக்குண்டான பொருள் என்ன அப்படிங்கிறத கவனித்து கண்டிப்பாக செயல்படுங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு இப்போ ராகு தசை நடக்கு சார், இல்லை கேது தசை நடக்கலாம். இப்போ ராகு தசை நடந்துச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ராகு காலத்தில் போய் அம்மனை வழிபாடு பண்ணுறீங்க. அதுலேயும் சிறப்பாக வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அப்படின்னு எடுத்து பண்ணுறீங்க. இதெல்லாம் பண்ணுறீங்க, ரைட், ஓகே. இதில் ரொம்ப முக்கியமாக என்னது அப்படின்னா, உங்களுக்கு பிறக்கும் போது ராகு எங்கே இருக்கார்? மகரத்தில் இருந்தால் சனிக்கிழமை போங்க, சிம்மத்தில் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை போங்க. அப்போ பிறக்கும் போது உங்களுக்கு ராகு பகவான் எங்கே இருக்காரோ அந்த ராகு கால அந்த கிழமை அன்னைக்கு வரக்கூடிய ராகு காலத்தில் போய் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, 2 சர்ப்பங்கள் சேர்ந்துருக்கும். அந்த சர்ப்பங்களை தேர்ந்தெடுத்து ரெண்டே ரெண்டு உளுந்த வடை கொஞ்சம் தேன் ஊற்றி அதுக்குண்டான மந்திரங்களை சொல்லி அவர் வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த ராகு எப்பேற்பட்ட ராகுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கொட்டி கொடுக்கும் ராகுவாக மாறிடுவார். அப்போ ராகு திசையிலையும் நன்மை பெறலாம், கேது திசையிலையும் நன்மை பெறலாம். அதை சரியாக இயக்குறீங்களா? இதே மாதிரி ஒருத்தர் கேது தசை நடக்கு, கேதுக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா கேது உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குது? இப்போ கடகத்தில் இருக்கார் அப்படின்னா திங்கக்கிழமைக்கு உண்டான யமகண்ட வேலையில் போய் பிள்ளையாரை போய் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக கேது நன்மை செய்வார். எல்லாரும் எடுக்கக்கூடிய பரிகாரங்களை நாம் எடுக்கக்கூடாது. நமக்கு என்ன தசை நடக்கு, என்ன புத்தி நடக்கு, அவர் எங்கே இருக்கிறாரு, அது சம்பந்தமான இதை எடுத்தால் தான் நாம் வெற்றி பெற முடியும். அப்போ எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த திரு வடிவேல் சார் அவர்களுக்கும் அண்ணன் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம அண்ணாதுரை சார் அவர்கள் ஜோதிட கருத்துக்களை நமக்கு தெளிவாக கூறியுள்ளார்கள். அவருக்கு நிர்வாகத்தின் சார்பாக பொன்னாடையை சகோதரர் ஞானம் அவர்கள் அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். ஓகே, வாங்க.
வட்டு வட்டு.
உங்க கையால போடுங்க.
இல்லை இல்லை, விடு விடு. அவரோட நிற்கிறதுக்கு ஆளே இங்கே இல்லை.
கேப்பா.
என்னாச்சு?